semmani பகுதியில் காணப்படுகின்ற மனித புதைகுழிகள் சம்பந்தமாகவும் அங்கு கொன்று புதைக்கப்பட்ட பொதுமக்களுடைய தகவல்கள் சம்பந்தமாகவும் அந்த கொலைகளை செய்த இராணுவத்தினருடைய விவரங்கள் சம்பந்தமாகவும் சோமரட்ன ராஜபக்ச புதிய புதிய தகவல்களை வெளிப்படுத்தி வருகின்றார். இவ்வாறு அவர் புதிது புதிதாக வெளிப்படுத்தி வருகின்ற தகவல்களை கொண்டு ஐநா மனித உரிமை பேரவையில் அவர் முறைப்பாடு செய்வதற்கும் தயாராக இருப்பதாகவும் அதற்கு தமிழர் தரப்பினர் உதவி புரிய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினையும் விடுத்துள்ளார். மேலும் அந்த semmani பகுதியில் வைத்து இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட சில பொதுமக்கள் தன்னால் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு புதிய தகவல்களை அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு சோமரட்ன ராஜபக்ச இந்த semmani விவகாரங்கள் சம்பந்தமாக தெரிவித்திருந்த புதிய கருத்துக்கள் என்ன என்பது சம்பந்தமாகவும் அவர் தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் சம்பந்தமாக anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் கொண்டுள்ள நிலைப்பாடு என்ன என்பது சம்பந்தமாகவும் அவர் வெளிப்படுத்துகின்ற தகவல்கள் ஊடாக Tamil தரப்பினருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பது சம்பந்தமாகவும் நாளை ஆரம்பமாக உள்ள semmani மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாக கிடைக்கப்பெற்றிருந்த புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது jz Tamil report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்து வருகின்ற சோமரட்ன ராஜபக்ச என்பவர் இந்த semmani விவகாரங்கள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக பல்வேறு வகையான கருத்துக்களை பொதுவெளியில் தெரிவித்து வருகின்றார். இதற்கு மேலாக இந்த semmani விவகாரங்கள் சம்பந்தமான தகவல்களை தான் வெளிப்படுத்த தயாராக இருப்பதாகவும் அது சம்பந்தமான ஒரு சுயாதீன விசாரணை குழு அமைக்கப்பட்டாலோ அல்லது சர்வதேச விசாரணைகள் நடத்தப்பட்டாலோ அதில் ஆஜராகி உண்மையான சாட்சியங்களை வழங்குவதற்கு தான் தயாராக இருப்பதாக கூறி தன்னுடைய மனைவி ஊடாக ஜனாதிபதி anurakumara திசாநாயக்காவிற்கு ஒரு கடிதத்தினை அனுப்பி வைத்திருந்தார். அந்த கடிதத்தின் பிரதிகளானது பிரதமர் உள்ளிட்ட அரச தலைவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கடிதங்கள் சம்பந்தமாக ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கா உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்பில் உள்ளவர்கள் எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்காத நிலைதான் தற்பொழுது வரை காணப்படுகின்றது. தன்னுடைய கடிதம் தொடர்பில் அரசாங்க தரப்பிலிருந்து ஆக்கப்பூர்வமான எந்த விதமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாமல் இருக்கின்ற நிலையிலும் இந்த semmani விவகாரங்கள் சம்பந்தமாக உண்மைகளை வெளிப்படுத்துவதற்கான முயற்சிகளை சோமரட்ன ராஜபக்ச தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றார். அண்மையில் இந்த semmani என்கின்ற பகுதி அமைந்துள்ள அரியாலை பகுதியில் காணப்படுகின்ற துண்டி என்கின்ற இராணுவ முகாமில் நடந்த சித்திரவதைகள், கொலைகள் சம்பந்தமான தகவல்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாக இருந்தால் துண்டி பகுதியில் காணப்பட்டிருந்த ஏழாவது காலாட்படையணி இராணுவ முகாமில் தான் பல்வேறு வகையான கொலைகள் நடந்தது என்றும் அங்குதான் கைது செய்யப்பட்ட பலர் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்ற தகவலையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இதற்கு மேலாக அந்த துண்டி முகாம் இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட பின்னர் படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய உடல்கள், அதாவது சடலங்கள் அரியாலை பகுதியில் உள்ள மணியம் தோட்டம் என்கின்ற பகுதியில் புதைக்கப்பட்டுள்ளதாக தான் அறிவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அது சம்பந்தமான தகவல்களையும் தான் வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவித்திருந்தார். இவ்வாறு semmani தொடர்பாக ஜனாதிபதி உள்ளிட்ட அரசு தலைவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருந்த சோமரட்ன ராஜபக்ச அது சம்பந்தமான மேலதிக தகவல்களையும் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்திருந்தார். semmani தொடர்பாக இவ்வாறான தகவல்களை சோமரட்ன ராஜபக்ச வெளிப்படுத்தியதன் காரணமாக அண்மையில் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்றிருந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு நடவடிக்கைகளின் போது மன்றில் ஆஜராகியிருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனால் ஒரு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சோமரட்ன ராஜபக்ச வெளிப்படுத்தியுள்ள தகவல்களின் அடிப்படையில் இந்த மனித புதைகுழிகளுக்கு காரணமானவர்கள் என்று அறியப்படுகின்ற இராணுவத்தினர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லாதவாறான ஒரு கட்டளையினை நீதிமன்றம் ஆக்க வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தினை தாக்கல் செய்திருந்தார். இருப்பினும் அது சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொண்டிருந்த நீதவான் அது சம்பந்தமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு ஒரு கட்டளையினை ஆக்கியிருந்தார். அவ்வாறு மன்றில் சமர்ப்பிக்கப்படுகின்ற அந்த அறிக்கைகளை கொண்டு அது சம்பந்தமான மேலதிக அறிவுறுத்தல்கள் அல்லது கட்டளைகள் பிறப்பிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில் இந்த semmani விவகாரங்கள் சம்பந்தமாக புதிய தகவல்களை வெளிப்படுத்துகின்ற சோமரட்ன ராஜபக்சவை காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகத்தின் அதிகாரிகள் சிறையில் சென்று பார்வையிட்டுள்ளனர். அவ்வாறு பார்வையிட்டுள்ள அந்த அதிகாரிகள் சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்துள்ள அதாவது semmani விவகாரங்கள் சம்பந்தமாகவும் அங்கு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாகவும் கைது செய்யப்பட்டவர்கள் சம்பந்தமாகவும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாகவும் அங்கு வைத்து படுகொலை செய்யப்பட்டவர்கள் மற்றும் புதைக்கப்பட்டவர்கள் சம்பந்தமான தகவல்களை பெற்றுள்ளதாகவும் அது சம்பந்தமான விரிவான அறிக்கையினை எதிர்வரும் நாட்களில் வெளியிட உள்ளதாகவும் காணாமலாக்கப்பட்ட அலுவலகத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு காணாமலாக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்திருந்த விவரங்களுக்கு மேலதிகமான தகவல்களையும் இந்த சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்து வருகின்றார். குறிப்பாக இந்த semmani பகுதியில் காணப்படுகின்ற மனித புதைகுழிகள் சம்பந்தமான தகவல்கள் தனக்கு தெரியும் என்றும் அங்கு தலையாட்டி ஊடாக கைது செய்யப்பட்டவர்கள் யார் என்பது சம்பந்தமாகவும் அவர்களுடைய பெயர் விவரங்கள் என்ன என்பது சம்பந்தமாகவும் அந்த கைதுகளுக்கான உத்தரவினை பிறப்பித்த இராணுவ அதிகாரி யார் என்பது சம்பந்தமாகவும் அவர் என்ன பதவி நிலையில் இருந்தார், அவருடைய பெயர் விவரங்கள் என்ன என்பது சம்பந்தமான முழுமையான தகவல்களை வெளிப்படுத்துவதற்கு தான் தயாராக இருப்பதாக தற்பொழுது தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணம் semmani பகுதியில் தான் கடமையாற்றுகின்ற போது சம்பத் என்னும் பெயரில் தான் இயங்கி வந்ததாகவும் இதன் போது semmani முகாமில் தலையாட்டியின் ஊடாக பலர் கைது செய்யப்பட்டதாகவும் அதில் சிலரை தான் விடுவித்ததாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக கைதடி பகுதியினைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் ஏழாவது காலாட்படையணியின் பொறுப்பதிகாரியினால் கைது செய்யப்பட்டதாகவும் இருப்பினும் தான் அவர்களை விடுவித்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கு மேலாக அரியாலை பிரதேசத்தைச் சேர்ந்த ஆண் ஒருவரும் அந்த பொறுப்பதிகாரியினால் கைது செய்யப்பட்டதாகவும் இருப்பினும் தான் அவரை விடுவித்ததாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த semmani விவகாரங்கள் சம்பந்தமாக தான் வெளிப்படுத்துகின்ற தகவல்கள் அல்லது விவரங்கள் சம்பந்தமான உண்மைத்தன்மையினை நிரூபிக்கின்ற வகையில் சத்திய கடுதாசியினை முடித்து தருவதற்கும் தான் தயாராக இருப்பதாகவும் ஒரு அறிவிப்பினை சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் இந்த semmani தொடர்பான முழுமையான உண்மைகளை ஐநா மனித உரிமை பேரவையில் தான் முறையிட தயாராக இருப்பதாகவும் அதற்கான உதவிகளை Tamil பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டத்தரணிகளும் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினையும் சோமரட்ன ராஜபக்ச விடுத்துள்ளார். இவ்வாறு இந்த semmani விவகாரங்கள் சம்பந்தமாக கிருசாந்தி கொலை வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டு தற்பொழுது சிறை தண்டனை அனுபவித்து வருகின்ற சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் anurakumara திசாநாயக்காவின் இந்த அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்து வருகின்ற விடயமாகத்தான் காணப்படுகின்றது.
ஏனென்றால் இந்த சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்களையோ அல்லது நடவடிக்கைகளையோ இந்த anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் முன்னெடுத்திருக்கவில்லை. குறிப்பாக சோமரட்ன ராஜபக்ச வெளிப்படுத்துகின்ற விவரங்கள் சம்பந்தமான கருத்துக்களை கூட anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் கூற மறுத்து வருகின்றது. அதாவது இந்த semmani மனித புதைகுழி விவகாரத்தில் நீதி நிலைநாட்டப்படும் என்ற உத்தரவாதத்தினை வழங்கக்கூடிய இந்த anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் அல்லது அந்த அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் இந்த சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்து வருகின்ற விடயங்கள் அல்லது அவர் தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் சம்பந்தமான எந்த விதமான கருத்துக்களையோ அல்லது அது சம்பந்தமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையோ எடுக்காத நிலைதான் தற்பொழுது வரை காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில்தான் இந்த anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கத்திற்கு சோமரட்ன ராஜபக்ச என்கின்ற நபர் மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்கின்ற நபராக மாறி வருகின்றார். இந்த விடயங்கள் சம்பந்தமாக anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கத்தினால் எந்த விதமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாவிட்டாலும் இந்த சோமரட்ன ராஜபக்ச என்பவர் ஐநா மனித உரிமை பேரவையில் இது சம்பந்தமான முறைப்பாடுகளை செய்வாராக இருந்தால் அது தமிழர் தரப்பினருக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான நிலையை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவர் வெளிப்படுத்தி வருகின்ற விவரங்கள் அனைத்தும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் பல ஆண்டு காலமாக முன்வைத்து வருகின்ற கோரிக்கைகளுக்கு விடை கொடுப்பதாக காணப்படுகின்றது. இதற்கு மேலாக ஒட்டுமொத்த தமிழர் தரப்பினரால் வலியுறுத்தப்படுகின்ற சர்வதேச விசாரணை, அதாவது வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்திலும் யுத்த குற்றங்கள் சம்பந்தமாகவும் யுத்தத்தின் போது உயிரிழந்தவர்கள் சம்பந்தமாகவும் முன்னெடுக்கப்பட வேண்டிய சர்வதேச விசாரணையை இந்த சோமரட்ன ராஜபக்சவின் முறைப்பாடு அல்லது அவர் வெளிப்படுத்தி வருகின்ற கருத்துக்கள் ஒரு வலு சேர்க்கின்ற வகையில் தான் அமையும். ஏனென்றால் இந்த கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்ட சோமரட்ன ராஜபக்ச என்பவர் தான் வெளிப்படுத்தி வருகின்ற விவரங்களில் இந்த கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் உத்தரவினை செயற்படுத்துகின்ற ஒரு நபராகவே தான் காணப்பட்டதாகவும் அந்த உத்தரவுகளை வழங்கியவர்கள் சம்பந்தமான தகவல்களை தான் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் அவர்கள் பேரளவில் கைது செய்யப்பட்டார்கள் என்றும் தற்பொழுது அந்த வழக்கு தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும் அந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட இராணுவ உயர் அதிகாரிகள் தற்பொழுது பிணையில் வெளியில் இருப்பதாகவும் அந்த வழக்கு சம்பந்தமான முன்னேற்றகரமான நடவடிக்கைகள் இதுவரை காலமும் முன்னெடுக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்தினையும் தெரிவித்து வருகின்றார். இவ்வாறான நிலையில் இலங்கையில் தமிழர்களுக்கு வழங்கப்படுகின்ற நீதி தொடர்பான கேள்வியினையும் சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் ஊடாக எழுவதாகத்தான் காணப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையில் நடைபெறுகின்ற விசாரணைகளானது உயர்மட்டங்களை பாதுகாக்கின்ற வகையில் நடைபெறுகின்ற விசாரணைகளாகவே அமைகின்றது என்ற கருத்தினையும் இந்த சோமரட்ன ராஜபக்ச தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்றார். இவ்வாறான நிலையில் தான் அவர் இந்த விவகாரங்கள் சம்பந்தமாக, அதாவது semmani விவகாரங்கள் சம்பந்தமாக ஐநா மனித உரிமை பேரவையில் ஒரு முறைப்பாட்டினை பதிவு செய்வாராக இருந்தால் அந்த முறைப்பாடானது தமிழர்களுடைய கோரிக்கையினை வலு சேர்ப்பதாகத்தான் அமையும். இருப்பினும் அதுபோன்ற முறைப்பாடுகள் எதிர்வரும் நாட்களில் செய்யப்படுகின்றதா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவ்வாறான நிலையில் நாளை இந்த semmani மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ளன. இதுவரை காலமும் நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது அங்கு மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன.
இவ்வாறான நிலையில் நாளை காலை திங்கட்கிழமையிலிருந்து மாலை வரையான காலப்பகுதியில் அங்கு அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அங்கு நடைபெறுகின்ற அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாக, அதாவது நாளை திங்கட்கிழமை நடைபெறுகின்ற அந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமான தகவல்கள் நாளை மாலை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப்படும். அவ்வாறாக வெளிப்படுத்தப்படுகின்ற புதிய தகவல்களுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.